கஷ்டம் போலீஸ் ரொம்ப கஷ்டம் நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் நாங்க எங்களை நேற்று எஸ் மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறாரு இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல வளைஞ்சு போகணுமா வரையிலா உடைச்சிருவாங்களா எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா ரெண்டாவது ஏன் இதெல்லாம் நம்ம கூட பெருசாக்குறீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க உங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா பண்ணுங்க எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க ஆனா இந்த கருப்பாடுகள் அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறார் மணல் கொள்ளை பிரைவேஷன் டிரான்ஸ்போர்ட் பணத்தை பறிக்கிறாரு நிறைய பேர் பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு எல்லாரையும் விசாரிக்கிட்டோம் பொதுமக்களை விசாரிக்கிட்டோம் அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவர் தவறான தகவலை எஸ்பி சொல்றாரு என்ன மூலம் ஒரு நேர்மையா வேலை செஞ்சு ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணி